வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
நீ என்ன மயிருக்கு காசு வாங்குறேன்னு கேட்கிற. வெள்ளை நிவாரணம்னா காசு வாங்குற, ஈழத்தமிழர்ல அடிக்கிறான்னு காசு வாங்குற, ஈழத்தமிழர் பாதுகாக்கப்பட்டு காசு வாங்குற, என்ன கிழிச்சிருக்கு இது வரைக்கும்? அவன் சனாதனம்ன்றான், நீ தமிழ் குடின்ற. பாஜக பெற்ற குலைந்ததான் நாம் தமிழர் கட்சி. 2009 தான் நீ கட்சி ஆரம்பிச்ச. இது வரைக்கும் உலக அளவுல தமிழர்களை திரட்டிருக்கியா? இல்ல கலைஞர் நடத்துற மாதிரி டெசோ மாநாடு போட்டியா? நீங்க இந்த ஜான் எடிசன் சொல்லி கூட எனக்கு 12 லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்ததாக, சீமான் கொடுத்து ஏமாந்ததாக சொல்றாரு. இது மட்டும் இல்ல, என்கிட்டே நிறைய ஆதாரம் இருக்கு. இது மாதிரி திமுக வசூல் பண்ணியிருக்கா? நாங்க வசூல் பண்றோம், எங்க சொந்த பணத்தை கொடுக்குறோம். கொரோனா நிவாரணி நான் 10 லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன், நீ கொடுத்துருக்கியா? ஒரு நாய் வெளிநாட்டு நாய், இந்த நாய்க்கு பிஸ்கட் வெளிநாட்டுல இருந்து வருது, நீ பிரிட்டானியா பிஸ்கட்டை வாங்கி எங்க மக்களுக்கு கொடுத்துட்டு வர்ற. பிரபாகரனுக்கு சீமானுக்கு என்ன சம்பந்தம்? மலைக்கு மடுவுக்கு வித்தியாசம் இல்லையா? அதோட சீமான்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடு விடுறாரு. இலங்கை அரசு வர கண்டு பயப்படுறான்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் கூடுதலாக வைரல் ஆகிக்கிட்டு, குறிப்பாக வெள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அதில் குறிப்பாக சீமானும் அதில் வந்து களத்தில் வேலை செய்யங்கிற யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த 6000 ரூபாய் அரசு வழங்குது இல்லையா, அது வந்து யார் நீ யார் கொடுக்குறதுக்கு, பணம் கொடுக்க உனக்கு போதுமா, பண திமுறா அப்படின்னு கேட்குறாரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல் வந்து நீங்க அவர் களத்துல சீமா இருக்காருன்னு சொல்றதை நான் ஒத்துக்கிற முடியாது. எந்த காலத்துல இருக்காரு?
எல்லாம் ஓட்டு இருக்காரு சார்.
வெள்ள நிவாரணத்தை சொல்லி வசூல் கமிட்டி பண்றாரு. சென்னையில வெள்ளம் போயிருச்சு, உலக தம்பிகளே தம்பிகளே வசூல் அனுப்புங்க, நன்கொடை அனுப்புங்க. எதிரி நன்கொடை வசூல் கமிட்டி தலைவன். நான் என்ன சொல்றேன், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் நிதி உதவி செய்வது கடமை. அந்த அடிப்படையிலே நம்முடைய திராவிட மாடல் அரசு, நான் கூட 4000 ரூபா கொடுத்தா போதும்னு சொன்னேன், என்னுடைய அறிக்கையில சொன்னேன். 6000 ரூபா கொடுத்துருக்கிறார். அது வந்து அந்த மக்களுக்கு போதுமானது அல்ல. வேண்டும் 10,000 கொடுத்தா கூட கட்டாயம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சிரமங்கள் நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த மின்சாரத்துடைய அழுத்தத்தினால மின்சாரம் திடீர் ரத்து செய்யப்பட்டதுனால வீட்டில் இருக்கக்கூடிய மின்சார பொருட்கள், தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர் எல்லாமே பழுதாயிருச்சு. ஆனால் அது கட்டாது. ஆனால் அரசாங்கம் ஒரு முதல் கட்ட உதவியாக இதை செய்திருக்கிறது. நீ வந்து என்ன பிச்சைக்காரனாக பார்க்குறேன்ற, வேண்டாம்ன்ற, அப்ப என்னதான் செய்யறது? ஒரு அரசாங்கத்துடைய கடமை என்ன? என்ன செய்யும்? கலைஞர் உரிமை தொகையான்னு கேட்கிற. ஏன் நீ சீமான் வந்து வசூல் பண்றது வந்து எப்படி வசூல் பண்ற நீ? இப்ப கூட வெளிநாட்டுக்கு காளியம்மா போயிருக்கு, வசூலுக்கு தானே போயிருக்கு.
வெளிநாட்டுக்கு போனா சீமானை பத்தி பிரபாகரனை பத்தி இதை பேசுனதாக செய்தியை சொல்றீங்க. உங்களை பத்திலாம் யார் கேட்க போறான்? பிரபாகரனுக்கு சீமானுக்கு என்ன சம்பந்தம்? மலைக்கு மடுவுக்கு வித்தியாசம் இல்லையா? அதோட சீமான்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடு விடுறாரு. இலங்கை அரசு இவரை கண்டு பயப்படும். எவ்வளவு பெரிய காமெடி பாருங்க. உன்னைய கண்டு எதுக்கு இலங்கை அரசு பயப்படுது? நீ தீபாவளிக்கு சின்ன பையன் வைப்பாங்க இவருக்கு துப்பாக்கி, பொட்டு துப்பாக்கி, அதை கூட நீ பிடிச்சதில்லை. உன்னைய கண்டு எதுக்குடா பயப்படுது? எவ்வளவுதான் மக்கள்கிட்ட ஒரு பித்தலாட்டம் ஃப்ராடு இதை பரப்புறதுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்க. வெள்ள நிவாரண பணியை ஒன்றிய அரசுடைய குழுவே வந்து பாராட்டிட்டு போயிட்டான். வெள்ள நிவாரணத்துக்கு முன்னாடி சிறப்பாக பணியாற்றியது, வெள்ளத்துக்கு பின்னாடி சிறப்பாக பணியாற்றின்னு பாராட்டிட்டு போயிட்டான். வெள்ள நிவாரண பணியை துரிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா நீ என்ன பண்ற? எதுக்கு 6000 கொடுத்த, எதுக்கு 10,000 கொடுக்குற?
இல்ல பணத்திமிரு சொல்றாரு சார் அவரு.
பண திமிருன்ற பணம் அவங்க சொந்த பணமாக கொடுக்க, அரசாங்க பணத்தை மக்களுக்கு கொடுக்கிறார்கள். முதல் கட்ட உதவியாக இந்த பணியை செய்கிறார்கள். ஆனா நீ என்ன பண்ற? ஈழத்தமிழர்களை சொல்லி வசூல் பண்ணிருக்க. ஈழத்தமிழனுக்காக நடத்திய போராட்டம் என்ன? இந்த 2009 கட்சி தொடங்கின, 2009 எவ்வளவு வசூல் பண்ணிருக்க? இன்றைய வரைக்கும் தமிழீழம் அடைவதற்காக நீ எத்தகைய போராட்டம் நடத்திருக்க சொல்லு பார்ப்போம். வெள்ள நிவாரணமா வசூல் பண்ணிருக்க. 15 லட்ச ரூபா வசூல் பண்ணிட்டு 2 லட்ச ரூபாய்க்கு பிஸ்கட் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்ற. ஓ நாய் வெளிநாட்டு நாய், இந்த நாய்க்கு பிஸ்கட் வெளிநாட்டுல இருந்து வருது, நீ பிரிட்டானியா பிஸ்கட்டை வாங்கி எங்க மக்களுக்கு கொடுத்துட்டு வர்ற. நீ என்ன அர்த்தத்துல பேசுற? உன்னுடைய பேச்சுக்கும் செயலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பிஸ்கட் வாங்கி கொடுக்கறதுக்கு நிதி கொண்டு வந்திருக்க வசூல் பண்ற. இதை எப்படி இதை நீங்க போட்டு விடுங்க உங்க இதுல வசூல் பண்றீங்கள நீ?
கண்டிப்பா.
இது மாதிரி திமுக வசூல் பண்ணியிருக்கா? நாங்க வசூல் பண்றோம், எங்க சொந்த பணத்தை கொடுக்குறோம். கொரோனா நிவாரணி நான் 10 லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன், நீ கொடுத்துருக்கியா? நீ என்ன பண்ற? இந்த வசூல் பண்ணிட்டு இருக்க. வசூல் கமிட்டி தலைவர் இதில் வசூல் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டு நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட. வெளிநாட்டு நாய், வெளிநாட்டு பனியனு, வெளிநாட்டு டிஷர்ட்டு எல்லாம் வெளிநாடு தான் அவருக்கு. ஆனா சுதேசி பத்தி பேசுவார், என் மக்கள், இந்த அண்ணாமலை மாதிரி என் மண் என் மக்கள் பேசுவார். ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய நாய் கூட்டு போது கொண்டு வெளிநாட்டு, அந்த நாய் குட்டிக்கு வெளிநாட்டுல இருந்து தான் மாமிசமே வருதான் பிளேட்ல சீமா வீட்டுக்கு. சீமா மகன் இல்லாம என்ன அர்த்தத்துல பேசுற நீ? நீங்க ஜான் எடிசன் சொல்லி கூட எனக்கு 12 லட்ச ரூபா கொடுத்து ஏமாந்ததாக, சீமான் கொடுத்து ஏமாந்ததாக சொல்றாரு. இது மட்டும் இல்ல, என்கிட்டே நிறைய ஆதாரம் இருக்கு. வெளிநாட்டிலிருந்து நிறைய பேர் என்று நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்றாங்க. நாங்கள் ஒரு போலியான நம்பி ஏமாந்துட்டோம்னு சொல்றாங்க. நான் ஒரு பெரிய தொகையை வந்து சீமானை கொடுக்கறதுக்காக எனக்கு வேண்டிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் சொன்னார். அப்ப நான் சொன்னேன், சீமானால எந்த பயனும் கிடையாது, நீங்க கொடுத்து ஏமாந்துடாதீங்கண்ணே. ஏன்னா இது வரைக்குமே நான் 50 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துட்டேன், நான் இன்னைக்கு ஒரு பெரிய தொகை கொடுக்கலான் இருந்தேன், இப்படி சொல்லிட்டீங்களேனாரு. ஒரு மணி நேரம் அவர்கிட்ட பேசி சீமானுக்கு போக வேண்டிய தொகை நிறுத்திருக்கேன்.
அப்படிங்களா?
மிகப்பெரிய தொகை போக வேண்டியது. அவர் ஈழத்தமிழனுக்காக ஒரு யாரும் கண்ணீரையும் தொடச்சல. இங்க இருக்கக்கூடிய இலங்கை அகதி முகாம் இருக்குல்ல, இந்த அகதி முகாமுக்காக சீமா நீ போயிருக்கியா? எந்த அகதி முகாமுக்கு போய் எந்த அகதிக்காக உதவி செஞ்சிருக்கியா?
இல்ல 7 தமிழர் விடுதலைக்கு வழக்கு நிதி கொடுத்துருக்கியா? நான் மயிலாடுதுறை ராமதாஸ் முத முத அவர்தான் வழக்கறிஞர், 1000 ரூபாய் கொடுத்தேன் முத. மதுரையில நம்முடைய அன்பு வச்சுக்க மாடியில வச்சு. இது மாதிரி ஏதாவது ஒண்ணு ஈழத்தமிழனுக்காக என்ன செஞ்சிருக்க? போராட்டம் என்ன நடத்திருக்க? 2009 தான் நீ கட்சி ஆரம்பிச்ச. இது வரைக்கும் உலக அளவுல தமிழர்களை திரட்டிருக்கியா? இல்ல கலைஞர் நடத்துற மாதிரி டெசோ மாநாடு போட்டியா? என்ன செஞ்சிருக்கேன்னு கேட்கிறேன். நான் உலகம் முழுக்கக்கூடிய தமிழர்களை சீமான் ஈழத்தமிழர்களுக்காக என்ன செய்திருக்கிறார்? ஈழத்தமிழரை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி சீமானுடைய வாழ்க்கை தரம் என்ன? 2009க்கு முன்னாடி சீமான் தொழில் என்ன? அவருடைய வாழ்க்கை திறன் என்ன? ஏன் ஏமாத்துற? ஏன் ஏமாறுறீங்க? நான் நிறைய தமிழர்கள் எனக்கு வெளிநாட்டுல அனுப்புறாங்க. சீமானுக்கு அனுப்பிய தொகை ரசீதை என்ன அனுப்பிச்சிருக்காங்க காப்பியை. ஏமாந்துட்டும் வருத்தப்படுறாங்க. அதனால உலக தமிழர்களை ஏமாறாதீங்க. அவன் என்ன பண்ணிருக்கான்? ஜான் எடிசனுக்கு முதல் பதில் சொல்லு. நேத்து 12 லட்சம் ரூபா நீயே பெண்களை ஏமாற்றுவது, விஜயலட்சுமி அதுக்கு உதாரணம். இது மாதிரி எத்தனை பெண்கள் இன்னும் வெளியே வராம இருக்காங்க. கஸ்தூரிய சூழல் என்னமோ வருது. அதெல்லாம் நம்ம பெண்களை மதிக்கக்கூடிய ஆளுங்க. நம்ம வாழ்ந்து எதுவுமே திட்டமிடாம சொல்ல முடியாது நான். ஆனா நம்ம என்ன சொல்றோம், ஏமாந்தவர்கள் பட்டியல் நீளுது. பெண்கள் நிறைய பேர் சொல்றாங்க. அதே நேரத்துல ஈழத்தமிழர் சொல்லி நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற, ஆனா யோக்கிய மாதிரி திராவிட மாடல் அரசு பெரியார பேசுற. பெரியாரை பேசுவதற்கும் திராவிடத்தை பேசுவதற்கும் ஆனா எங்க வந்த குளத்தூர் மணியை பிடிச்சு திராவிட மேடை, திராவிட இயக்க மேடையில, திராவிடர் கழக மேடையில கருப்பு சட்டை போட்டு என்ன அரசியல் தலைவர் பெரியார்னு சொல்லிட்டு இப்ப பெரியார விமர்சனம் பண்ற. நன்றி கெட்டவனி நீ வந்து தமிழகத்துல வந்து எந்த வகையிலாவது பாஜகவுக்கு துணை போக நினைக்கிறேன். பாஜக நேரடியா பேசுறான், அவன் சனாதனம்ன்றான், நீ தமிழ் குடின்ற. அதனால நீ வந்து பாஜக பெற்ற குலைந்ததான் நாம் தமிழர் கட்சி. பாஜகவுடைய நிதியுதவியில தான் நாம் தமிழர் கட்சி இயங்குது. ஒரு காலகட்டம் வரைக்கும் ஈழத்தமிழர்களை ஏமாற்றி பணம் பறிச்ச ஏமாந்தவர்கள் பட்டியல் நீளுது. நிறைய சொல்லலாம். அதாவது பண திமிரு, 6000 ரூபாய் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட வெள்ள நிவாரண மக்களுக்கு திராவிட மாடல் அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கொடுக்கிறத பண திமிருன்னு சொன்னா நீ வசூல் பண்ணல பண கொழுப்பா திமிரா? என்னடா மயிர்த்தனமா பேசுற நீ? உன் பேச்சுல வந்து ஆணவம் தெரியுது. திராவிட மாடல் அரசுடைய ஒவ்வொரு செயலையும் விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ வசூல் பண்ண. நீ என்ன மயிருக்கு காசு வாங்குறேன்னு கேட்கிற. வெள்ளை நிவாரணம்னா காசு வாங்குற, ஈழத்தமிழர்களை அடிக்கிறான்னு காசு வாங்குற, ஈழத்தமிழர் பாதுகாக்கப்படும் காசு வாங்குற, என்ன கிழிச்சிருக்கு இது வரைக்கும்? அதனால நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நீ வசூல் பண்றது திமிரு இல்ல, உன் வீட்டுக்கு கொண்டு போறது திமிரு இல்ல, நீ கொள்ளையடிச்சு வாழ்றது திமிரு இல்ல, நீ வசூல் பண்ணி வாழ்றது திமிரு இல்ல, திராவிட மாடல் அரசு கொடுக்குறது பண திமிரா? அப்ப நீ வசூல் பண்றது என்ன மயிருன்னு கேட்கிறேன்.
அதுக்கு பதில் சொல்லு.
இல்ல சார், கஸ்தூரி
நீ யாருக்கு உண்மையா இருக்க? ஈழத்தமிழுக்கு உண்மையா இருக்கியா? தமிழ்நாட்டுக்கு உண்மையா இருக்கியா? திராவிட இயக்கத்துக்கு உண்மையா இருக்கியா? விஜயலட்சுமி உண்மையா இருந்தியா? இப்ப யாரு இவர் சொல்றாரு ஒருத்தர், இப்ப ஒரு டைரக்டர்
இல்ல சார், கஸ்தூரி வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காக திராவிடிய பசங்கள் பூரா பரப்புறாங்கன்னு திராவிடியான அசிங்கமா பேசுறாங்களே.
திராவிடியான்னு பேசுறதுக்கு அந்த அம்மாவை பேசுனா நல்லா இருக்கு. நான் பெண்களை விமர்சனம், ஏன்னா பெரியாருடைய வழியில வந்தவன் நீ வந்து உன்னைய பத்தி எல்லாம் விமர்சனம் பண்றாங்க, அதுக்கு பதில் சொல்லு. நீ திராவிடத்தெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லை. சொல்லுவாங்க கிராமத்துல, ஏ யோக்கிய வரேன் செம்பத்துக்கு உள்ள விடான்னு வாங்க, அதான் உனக்கு பழமொழி. நான் அதுக்கு மேல ஏன் தகுதிக்கு பேச விரும்பல.
ஆமா.
ஜான் எடிசன் உங்க மேல ஒரு புகார் சொல்றாரு, அந்த புகார் உண்மையாலேன்னு பதில் சொல்லுங்க. திராவிட இயக்கத்தை பேசுறதுக்கெல்லாம் எந்த தார்மீக உரிமையும் நியாயம் இல்லாம ஒரு சாக்கடை பெருவழிகளா பேசக்கூடாது. நான் வடக்கு பேசுறேன். விஜயலட்சுமின்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். இப்ப இன்னொருத்தர் கஸ்தூரியை சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து அசிங்கமான விஷயத்தை அரங்கேத்தாதீங்க. நீ அசிங்கமான விஷயத்தை அரங்கேற்ற கூடாது. நீ அதுக்கு பதில் சொல்ற விட்டு திராவிடம் எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்னமா யோகிக்கிறது இருக்கு? நான் நாகரிகமா சொல்றேன், திராவிட இயக்கத்துல மோதாத. இரும்பு கோட்டை திராவிட இயக்கம். நீங்க எல்லாம் இருக்கிறது வேற இடம். இரும்பு கோட்டை நாங்க. திராவிட இயக்கத்தை பேசுவதற்கு எந்த விதமான தார்மீகலாத சாக்கடை பெருவழிகள் பேசாதீங்க. எச்சரிக்கை.